நமீபியாவிலுள்ள எடோஷா தேசிய பூங்காவில் மைரா என்ற பெண் யானை வாழ்ந்து வந்தது. மைராவின் வயிறு மிகவும் பெரிதாக இருந்ததால் பூங்காவில் பணிபுரியும் ஊழியர்கள் மாதக்கணக்காக அவளை தனி கவனத்துடன் கண்காணித்து வந்தனர். முதலில் எல்லோரும் மைராவுக்கு ஒரு பெரிய குட்டி யானை பிறக்கப் போகிறது என்று நினைத்தனர். ஆனால் வல்லுநர்களுக்கு ஏதோ வித்தியாசமாகத் தோன்றியது. அதனால் மைராவை எப்போதும் கண்காணிக்க ஒரு ஜிபிஎஸ் கருவியை அவளது உடலில் பொருத்தினர். மைரா ஆரோக்கியமாக இருந்தாலும் அவளது வயிறு அசாதாரணமாக பெரிதாகிக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் இரண்டு முறை அவளை பரிசோதிக்க முடிவு செய்யப்பட்டது. எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் ஆர்வமும் கவலையும் இருந்தது. மைரா பாதுகாப்பாக பிரசவிக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்பினர். ஆனால் என்ன நடக்கப் போகிறது என்று யாருக்கும் உறுதியாகத் தெரியவில்லை. மைராவின் பிரசவத்துக்கு ஒரு மாதம் மீதமிருக்கையில் பூங்காவில் அனுபவம் வாய்ந்த ஊழியரான ஜோனஸ் ஜிபிஎஸ் பொருத்துவதற்கு பரிந்துரை செய்திருந்தார். எடோஷாவில் உள்ள ஒவ்வொரு யானை கூட்டத்தையும் ஜோனஸ் நன்கு அறிந்திருந்தார். மைராவை குட்டியாக இருக்கும்போது முதன்முதலில் பார்த்ததை அவர் நினைவு கூர்ந்தார். அப்போது மைரா கூட்டத்துடன் நடந்து சென்று கொண்டிருந்தது. வளர்ந்த பிறகு மைரா யானை கூட்டத்தில் முக்கியமான ஒரு ஆளுமையாக மாறியது. எல்லோருக்கும் மைராவை மிகவும் பிடித்திருந்தது. ஏனெனில் அவள் மென்மையானவளாகவும் நட்பானவளாகவும் இருந்தாள். ஆனால் மைராவின் கர்ப்ப காலம் எல்லோருக்கும் கவலையை ஏற்படுத்தியது. ஊழியர்கள் பகலும் இரவும் மாறி மாறி மைராவை கண்காணித்தனர். ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் உடனடியாக தலையிட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். மைராவின் வயிறு பெரிதாகிக் கொண்டே இருந்தது. அதற்குள் ஒரு மர்மமான கதை நடப்பது போலத் தோன்றியது. பிரசவம் நெருங்கிய போது மைரா மிகக் குறைவாகவே நகர்ந்து பெரிய மரங்களின் நிழலில் ஓய்வெடுத்தாள். ஜோனஸும் அவரது குழுவும் அவளை மேலும் கவனமாக கண்காணித்தனர். மைரா தவறாமல் வரும் இடத்தில் ஒரு கண்காணிப்பு மையத்தையும் அமைத்தனர். மைரா சில சமயங்களில் முனகுவதை அவர்கள் கேட்டனர். அவளுக்கு பெரிய பளு இருப்பது போலத் தோன்றியது. ஜோனஸ் பிரசவத்துக்கு உதவ ஒரு சிறப்பு மருத்துவக் கருவிகளை தயார் செய்தார். மைரா என்னை அனுமதித்தால் நானே அவளை பராமரிப்பேன் என்று ஜோனஸ் உறுதியுடன் கூறினார். ஒரு நாள் காலையில் மைரா இரண்டு மணி நேரமாக ஒரே இடத்தில் நகராமல் நின்று கொண்டிருப்பதாக ரோந்து குழு தெரிவித்தது. ஜோனஸ் உடனடியாக சில சக ஊழியர்களை அழைத்து கருவிகளுடன் மைராவை நோக்கி சென்றார். வழியில் ஒரு ஆண் யானை மைராவுக்கு அருகில் கவலையுடன் நிற்பதை அவர்கள் கண்டனர். அது மைராவின் துணையாக இருக்கலாம் என்று ஜோனஸ் மனதில் நினைத்தார். அங்கு சென்றபோது மைரா பக்கவாட்டில் படுத்திருப்பதை கண்டனர்.
அவளது வயிறு மிகவும் பெரிதாக இருந்தது. மூச்சு வாங்குவது கடினமாக இருந்தது. மைராவின் முகத்தில் சோர்வும் வலியும் தெரிந்தது. ஜோனஸ் மெதுவாக அருகில் சென்று மென்மையாகப் பேசி அவளை ஆறுதல் படுத்தினார். மைரா ஜோனஸை அடையாளம் கண்டு கொண்டது போல அவள் ஆக்ரோஷமாகவோ அல்லது பயத்துடனோ நடந்து கொள்ளவில்லை. அவள் காதை வீசி ஜோனஸை அருகில் வர அனுமதித்தாள். ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்த ஜோனஸ் மைராவின் பிரசவத்தை துரிதப்படுத்த ஒரு ஊசி மருந்து கொடுக்க முடிவு செய்தார். துல்லியமாக அவர் ஊசியை செலுத்தினார். மைரா உரத்த முனகலுடன் வலி அதிகரிப்பது போல தோன்றியது. ஜோனஸின் இதயம் வேகமாக துடித்தது. அவர் மைராவின் தோளில் மெதுவாக தொட்டு அவளுக்கு தைரியம் அளித்தார். முப்பது நிமிடங்களுக்குள் மைராவின் வலி அதிகரித்து ஒரு குட்டி யானை மெதுவாக வெளியே வந்தது. அது ஒரு மந்திரமான தருணமாக இருந்தது. குட்டி யானை மூச்சு விடவும் அசைவதற்கும் தொடங்கியது. மைராவுடன் ஒட்டிக்கொண்டது. எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் மைரா இன்னும் வலியுடன் முனகுவதைப் பார்த்து எல்லோருக்கும் கவலை ஏற்பட்டது. ஜோனஸுக்கு மைராவின் வயிற்றில் ஏதோ அசாதாரணமாக இருப்பது தோன்றியது. பரிசோதித்த போது மைராவுக்கு இரட்டை குட்டிகள் இருப்பது தெரிந்தது. ஆப்பிரிக்க யானைகளில் இது மிகவும் அரிதானது. ஜோனஸ் பயமும் உற்சாகமும் கலந்த ஒரு தருணத்தை அனுபவித்தார். அவர் மைராவை மெதுவாக தொட்டு தைரியம் அளித்தார். பதினைந்து நிமிடங்களுக்குப் பிறகு இரண்டாவது குட்டி யானையும் பிறந்தது. எடோஷா குழுவுக்கு அது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருந்தது. இரண்டு குட்டிகளும் ஆரோக்கியமாக இருந்தன. அவை கால்களை அசைத்து முதல் ஒலிகளை எழுப்பின. மைரா சோர்வாக இருந்தாலும் இரண்டாவது குட்டி பிறந்தபோது அவளுக்கு நிம்மதி தோன்றியது. ஜோனஸும் அவரது சக ஊழியர்களும் மகிழ்ச்சியில் துள்ளினர். காலை மங்கிய சூரிய ஒளியில் எல்லோரின் மனமும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. ஜோனஸ் இரண்டு குட்டிகளையும் பரிசோதித்து அவற்றைத் துடைத்து வெப்பம் அளித்தார். இரண்டும் ஆரோக்கியமாக இருந்தன. மைராவின் மூச்சு இயல்பு நிலைக்கு திரும்பியது. அவள் தும்பிக்கையை உயர்த்தி குட்டிகளைத் தொட்டு தான் அவற்றின் தாய் என்று காட்டினாள். அப்போது அருகில் நின்ற ஆண் யானை மெதுவாக அருகில் வந்தது. ஜோனஸ் பின்வாங்கி யானை குடும்பத்துக்கு இடம் கொடுத்தார். ஆண் யானை தும்பிக்கையை உயர்த்தி நன்றி சொல்வது போலத் தோன்றியது. பின்னால் மறைந்திருந்த யானைக் கூட்டம் அப்போது அருகில் வந்து இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டது. மைரா மெதுவாக எழுந்து ஆண் யானையின் உதவியுடன் நின்றது. இரண்டு குட்டி யானைகளும் அம்மாவின் பெரிய கால்களுக்கு இடையில் தடுமாறி நடந்தன.
ஜோனஸுக்கு அந்த காட்சியைக் கண்டு இதயம் நிறைந்தது. பல விலங்குகளை காப்பாற்றியிருந்த ஜோனஸுக்கு யானையின் இரட்டை பிறப்பு முதல் அனுபவமாக இருந்தது. அவர் இதயத்தில் கை வைத்து இந்த அற்புதத்தை காண முடிந்ததற்கு நன்றி கூறினார். மைரா தும்பிக்கையால் குட்டிகளை மெதுவாக தொட்டு அவற்றை பாதுகாப்பேன் என்று உறுதியளித்தாள். ஆண் யானை மைராவை தும்பிக்கையால் சுற்றி ஒரு உணர்ச்சிகரமான குடும்பக் காட்சியை உருவாக்கியது. ஆப்பிரிக்க வனவிலங்குகளின் மணம் வீசும் காற்று வீச எல்லாம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. மைராவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பது உறுதியானதும் ஜோனஸ் பின்வாங்கி யானை குடும்பத்துக்கு அமைதி அளிக்க முடிவு செய்தார். அவர் வாகனத்தில் ஏறி வாக்கி டாக்கி மூலம் இந்த இரட்டை பிறப்பைப் பற்றி எல்லோருக்கும் தெரிவித்தார். மறுமுனையில் சக ஊழியர்கள் மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டனர். எல்லோரும் மைராவுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படுமோ என்று பயந்திருந்தனர். ஆனால் எல்லாம் அழகாக முடிந்தது. யானை குடும்பம் ஒன்றாக நின்று ஜோனஸை பார்த்து நன்றி கூறுவது போலத் தோன்றியது. ஜோனஸ் புன்னகைத்தார். ஒரு விலைமதிப்பற்ற பரிசு கிடைத்தது போல உணர்ந்தார். அவர் வாகனத்தைத் தொடங்கி யானைகளுக்கு அமைதி அளித்து மெதுவாக திரும்பினார். அவரது இதயத்தில் இந்த நினைவு எப்போதும் ஒரு அழகான தருணமாக இருக்கும். புரிதலும் அர்ப்பணிப்பும் இயற்கையை நேசிக்கும் மனிதனின் அடையாளமாக. விரிந்த புல்வெளியில் மைராவும் அவளது இரண்டு குட்டிகளும் முதல் படிகளை எடுத்து வைத்தன. நம்பிக்கை நிறைந்த எதிர்காலத்தை வாக்குறுதி அளித்தனர்.